Annalakshmi's Kitchenல கேரட் பீன்ஸ் போட்டு எப்படி ஒரு குருமா குழம்பு வைக்கலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குருமா குழம்பு செய்கிறதுக்கு நான் பாத்திரத்தில் எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கிறேன். உங்கள் வீட்டில் நல்லா சாதத்துக்கே நல்லா மசாலாலாம் சாப்பிடுவாங்கன்னா நீங்கள் ஒரு சின்ன பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் போட்டுக்கலாம். நான் வந்து போடலை, நம்ம இஞ்சி பூண்டு போட போகிறோம், அதுக்காக நான் போடலை. ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் வதங்கட்டும். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. நான் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக போடுங்க, ரொம்ப போட்டிங்கன்னா குருமா தட்டி தான் போடுறேன். மிக்சியில் பேஸ்ட் மாதிரி அரைச்சி போட்டிங்கன்னா ரொம்ப உங்களுக்கு அந்த குருமாவோட வாசம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சின்ன லேசாக அதோட அரோமா இருந்தால் போதும். தட்டி போடுங்க, பச்சை ஸ்மெல் போகட்டும். நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி ஒரு மூணு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். தக்காளி ஒரு தக்காளி போடுறேன். ரொம்பலாம் புளிக்க வேண்டாம், அதனால் புளிப்பாக இருக்க வேண்டாம், அதனால் ஒரு தக்காளி போதும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். குருமா குழம்பு இந்த கன்சிஸ்டன்சிக்காக மல்லித்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் காரம் தூக்கலாக இருக்கணும்னு நினைப்பாங்க சாதத்துக்கு, நான் அதனால் கொஞ்சமாக சில்லி பவுடர் போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் விட்டுருங்க. இப்போ நான் குழம்பு மிளகாத்தூள் போடுறேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் இப்போ சில்லி பவுட்ரு போட்டுக்கலாம். இந்த நல்ல மசாலாவை இந்த எண்ணெயிலேயே பரட்டி விட்டுலாம். இப்போ இதில் காயின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ் போட்டால் சூப்பராக இருக்கும். பச்சை பட்டாணியும் போடலாம். நான் கேரட் பீன்ஸு கட் பண்ணி வச்சுருக்கேன், இது போட்டுக்கிறேன். ஒரு உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு நீங்கள் குயிக்காக நான் வேகணும்னா நீங்கள் வேக வச்சு போட்டுக்கோங்க காய்கறியை, இல்லைன்னா பச்சையாக போட்டுக்கலாம். நான் இப்போ வந்து பச்சையாக தான் போட்டுறேன் எல்லாத்தையும். இப்போ நம்ம தண்ணி விட்டு இது எல்லாத்தையும் வேக வச்சிடலாம். இந்த மூடி வச்சிடலாம், நல்லா வேகட்டும். பச்சை பட்டாணியை நான் வேக வச்சுருக்கேன். நல்லா காயெல்லாம் வெந்துருச்சு. இதோட கிராஸ் செக் பண்ணிக்கலாம். நல்லா இதுக்கு முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டிங்கன்னா நல்லா கறி குழம்பு வாசம் சூப்பராக இருக்கும். காலிஃப்ளவர் போட்டாலும் சூப்பராக இருக்கும். இப்போ காயெல்லாம் வெந்துருச்சு. நான் கொஞ்சம் தேங்காவும் சோம்பும் அரைச்சி வச்சுருக்கேன் பேஸ்ட்டு, அதை போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த குழம்பு திக்னஸ் கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் இந்த காய் வேக வைக்கிறதுக்கு அரிசி கழுவு தண்ணி விட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம நம்ம குழம்பு பக்குவத்துக்கு அதை ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், நான் நல்லா குருமா பக்குவத்துக்கு சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்ற மாதிரி ரெடி பண்ணி கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். ஒரு கொதி வந்தோடனே நம்ம மல்லித்தழை போட்டு இறக்கிடலாம். நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா கறி குழம்பு வாசம் வருது. மல்லித்தழையை போட்டு சூப்பரான புளி இல்லா குழம்பு இல்லை குருமா குழம்பு முடிச்சிடலாம். இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.